Tamil சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக இருந்தவர் தான் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள். தற்பொழுது நீண்ட இடைவெளிக்கு பிறகு கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் கழித்து ராமராஜன் அவர்கள் நடிப்பில் உருவாகி இருக்கும் படம் தான் சாமானியன் அவர்கள். 12 ஆண்டுகள் கழித்து மீண்டும் திரையில் தோன்றியிருக்காரு ராமராஜன் அவர்கள். இந்த படத்தை இயக்குனர் ராகேஷ் அவர்கள் இயக்கியிருக்கார். இந்த படத்துக்குள்ள Radharavi, MS Bhaskar, Bose Venkat, KS Ravikumar உள்ளிட்ட பல பிரபலங்களும் நடித்திருக்காங்க. இந்த படத்துக்கு இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்தும் இருக்கார். பல எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியாகி இருக்கும் இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் வெற்றி பெற்றதா இல்லை ரசிகர்களை கவர தவறேதா அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்தில் நடக்கும் கொடுமைகளை பார்க்கும் சாமானியனுக்கு கோபம் வந்தால் ஏற்படும் விளைவு எப்படி இருக்குன்றதை தான் படத்தில் இயக்குனர் காண்பிச்சிருக்கார். படம் ஆரம்பிக்கும் போதே பரபரப்பாக ஒரு வங்கி இயங்கி கொண்டிருக்கு. இந்த வங்கியை கொள்ளையடிக்க ஒரு கும்பல் திட்டமிட்டிருக்காங்க. அப்போது சாமானிய மனிதன் ஒருவர் அந்த வங்கிக்குள்ளே நுழைந்து டைம் பாம், துப்பாக்கி இது போல் பொருட்களை எல்லாம் காட்டி மேனேஜரை மிரட்டுறாரு. வங்கியில் இருக்கிற எல்லோருமே பயந்துடுறாங்க. பின் அந்த வங்கியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு சாமானியன். இந்த சம்பவம் காவல்துறைக்கு தெரிய வர காவல்துறையுமே வங்கியை சூழ்ந்துடுறாங்க. அதன் பிறகு மீடியாவுக்கும் இந்த விவகாரம் தெரிய வருது. வங்கியையும் அங்கே இருக்க மக்களையும் மீட்க அந்த சாமானியன் வைக்கும் கோரிக்கை என்ன, அவர் வைக்கும் கோரிக்கைக்கு போலீஸ் ஒத்துழைக்கிறதா, அந்த சாமானியன் யார், அவன் ஏன் வங்கியை கொள்ளையடிக்கிறதுக்காக வந்தான், அவன் வைத்த கோரிக்கை தான் என்ன என்பதை தான் படத்தோட மீதி கதையாக இருக்கு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ராமராஜன் திரையில பார்த்த ரசிகர்கள் உற்சாகத்தோட படத்தை பார்த்து மகிழ்ந்துட்டும் வராங்க. இவருடைய கம்பீரமான நடிப்பு, சென்டிமெண்டான காட்சிகள் இது போன்றவை சிறப்பாக அமைந்திருக்கு. இவருக்கு சமூக விரோதிகளுக்கு பாடம் புகட்டும் கதாபாத்திரத்தில் ராமராஜன் அவர்கள் நடித்திருக்கார். இவருக்கு உறுதுணையாக ராதாரவியும் MS பாஸ்கரும் இருக்காங்க. இவர்களுடைய நடிப்பும் சிறப்பாக அமைந்திருக்கு இந்த படத்தில். மைம் கோபியோட வில்லத்தனமும் நன்றாக இருக்கு. மேனேஜராக வரும் போஸ் வெங்கட்டுமே நல்லாவே நடித்திருக்கார். இவரை அடுத்த படத்தில் வரும் KS Ravikumar, Leo Sivakumar, Vinodhini, Mullai Dhanasekaran உள்ளிட்டவருமே இந்த படத்தில் அவர்களுடைய கொடுத்த வேலையை நன்றாகவே செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தில் இளையராஜா அவர்களுடைய பின்னணி இசையுமே நன்றாக இருக்குன்னே சொல்லலாம். இவருடைய பாடல் வரிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலத்துக்கே கொண்டு சென்றதுனே கூட சொல்லலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும்னு என்னை லோன் கேட்டு வருபவர்களை எப்படியெல்லாம் நடத்துகிறாங்க, அவர்களுக்கு என்னென்ன அநீதி நடக்குது அப்படின்றதான் இயக்குனர் இந்த படத்தில் காண்பிச்சிருக்காரு. லோன் வாங்கணும்னா அதை திருப்பி கட்டுறதுக்கான தகுதி நம்மளுக்கு இருக்கணும், அதுக்கான கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா லோனை வங்கியில் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா எப்படியெல்லாம் சாமானிய மக்கள் அவதிப்படுவாங்க அப்படின்றத தான் இந்த படத்தில் கதைக்கலகமாக அமைச்சு காட்டியிருக்காங்க.
முதல் பாதி வந்து சாதாரணமாக சென்றாலும் ரெண்டாம் பாதி வந்து சென்டிமெண்ட் காட்சிகள் நிறைந்து படத்தை பார்த்து அழுதுட்டு வராதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சென்டிமெண்ட் காட்சிகள் நிறைந்து மக்களை வந்து கவர்ந்திருக்குன்னு வந்து சொல்லலாம். மொத்தத்தோட ஒரு குடும்பத்தோடு சென்று பார்க்கக்கூடிய படமாக இது அமைந்திருக்கு. படத்தில் ராமராஜனுடைய நடிப்பு வந்து மிகவும் வந்து நன்றாக அமைந்திருக்கு. கதையுமே வந்து நன்றாக அமைந்திருக்கிறதுனால சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கதையாகவும் இருக்குது. படத்தை இன்னுமே வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக எடுத்து சென்றிருந்தால் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியிருக்கும். முதல் பாதி வந்து பொறுமையாக சென்றாலும் வந்து ரெண்டாம் பாதி வந்து சென்டிமெண்ட் காட்சிகள் நிறைந்து வந்து அனைவருமே வந்து ரசிக்க முடியாத இருக்குது. மொத்தத்தில் வந்து சாமானியன் வந்து சலித்தவன் கிடையாது. இந்த படம் வந்து வெற்றி அடையிறதுக்கு அனைத்து தகுதிகளுமே இருக்குன்னே வந்து சொல்லலாம். அதற்கேற்றாப்புல மக்களுமே வந்து இதை பார்த்துட்டு அனைவருமே வந்து பாராட்டிட்டும் வராங்க. மக்களையுமே வந்து கவர்ந்து வர்றதால இந்த படம் வந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள் வந்து வெகுவாக மக்களை கவரணும், வெற்றி அடையணும் வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.